பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேர்களே. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் அரசியல் பற்றியும் சமுதாயத்த பிரச்சனைகளை பற்றியும் நாட்டு நடப்பு பற்றியும் அவரிடம் பேச இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ரமேஷ்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். சமீபத்தில் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி செந்தமிழ் சீமான் வீட்டில் அவங்க போலீஸார் வந்து அத்துமீறி உள்ள நுழைஞ்சி அவங்க வீட்டில் இருக்கிற அவருடைய கார் ஓட்டுநர் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய காவலாளி இரண்டையும் தேவையில்லாமல் அவங்கள ஒரு சர்ச்சையை கிளப்பி அவங்கள வந்து அத்துமீறி சட்டையை பிடித்து இழுத்து கொண்டு போகிறது, இந்த மாதிரி தேவையில்லாத சில பிரச்சனைகள். சீமான் மேலே இருக்கிற கோபத்தை வந்து அரசு வந்து திசை திருப்பி வீட்டில் இருக்கிறவங்க மேலே பிரச்சனையை கொண்டு போய் சம்மன் கொண்டு போயிருக்காங்க. சம்மன் கொண்டு போயிருந்தா வீட்டில் இருக்கிற அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃப்கிட்ட கொடுக்கலாம், இல்லை உதவியாளர்கிட்ட கொடுக்கலாம். சுவத்தில் ஒட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க அதை பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அதை கிழிக்கிறாங்க. கிழிச்ச உடனே காவல்துறை ஒட்டினது வளசரவாக்கம் காவல்துறை. பட் நீலாங்கரை போலீசார் வந்து அரசு கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? என்ன நடக்குது இந்த அரசுல?
இல்லை, இது முழுக்க முழுக்க அரசியலாக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழ் தேசியத்தில் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் தனித்து போட்டியிட்டு 8% வாக்குக்கு மேலே வந்து கட்சி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும் பொழுது, ஈரோடு இடைத்தேர்தலில் தனிச்சு நின்று 24,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வாங்கும் பொழுது 16% தாண்டும் போது அவங்களை அறியாமல் ஒரு பயம் வந்துவிட்டது.
வாங்கியிருக்காங்க.
தமிழர்களை திராவிடர்கள் என்று சொல்லி ஏமாற்றி இனிமேல் நம்ம வாக்கு கேட்க முடியாதோ, நம்மால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாதோ, நம்ம தாத்தா மகன் பேரன் கொள்ளு பேரன் இப்படி வந்து நம்ம தமிழர்களை ஏமாற்றி ஏமாற்றி ஆட்சிக்கு வரலாம் என்ற அவருடைய கனவு பலிக்காது அப்படிங்கிற அடிப்படையில் கோபத்தின் உச்சகட்டத்தில் திமுக அரசு இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறது. பொதுவாக இதில் என்ன சொல்றாங்கன்னா, சட்ட நிபுணர்கள் ஒருத்தருக்கு வந்து சம்மன் கொடுக்கறதுக்கு அவர் இல்லை அப்படின்னா தான் ஒட்டுவாங்க. அவங்க மனைவியோ அம்மாவோ வீட்டில் யாரும் இருந்தாலும் அவங்ககிட்ட கொடுக்கணும். அப்படி ஒட்டினதுக்கப்புறம் அவங்க படித்து பார்த்ததுக்கப்புறம் அதை கிழிச்சிக்கிறதுங்கிறது இயல்பான ஒன்று தான். அதுக்கு வரையும் உட்காந்துட்டு அதை கிழிச்சிட்டாங்களா, கிழிச்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுலாம் ஒரு தவறான போக்கு. குறிப்பாக வீட்டு அந்த நம்ம காணொலியெல்லாம் டிவி சேனல்லையும் பார்க்குறோம், காணொலி பார்க்குறோம். கதவை தட்டுறாரு அவர், சீமானோடைய மெய்காப்பில் வந்து கதவை திறக்காரு, உடனே சட்டையை பிடிச்சி தள்ளி விடுறாங்க. இரண்டு அவர் பேச விடலை.
பேசவே விடலையே அவரை.
ரெண்டு அன்யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடிய காவலர்கள், நமக்கு தான் காவலர் தெரியும், அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு தெரியாது இது.
தெரியாது,
அப்போ அவர் வந்து யார் என்னன்னு தெரியாம, ரெண்டாவது இப்போ அதுக்கு இந்த சம்பவத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி பெரியார் திராவிடர் கழகங்கிற அமைப்பை சேர்ந்தவர்கள் சீமான் வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு வீசுறதுக்காக திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி 10க்கு பேருக்குப்பட்ட நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த வீட்டுடைய காவலராக இருக்கக்கூடியவர் வீட்டில் வந்து சீமான் இல்லாத டைம்ல யார் வராங்க என்னன்னு தெரியும், அவர் பதட்டத்துல இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறாங்க.
கேட்கிறாரு,
உருவாக்கி அவரை அடிக்கிறாங்க. அடிச்சது இல்லாம அவரை வந்து சாதி பேரை சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன துப்பாக்கி இருக்குன்னு சொல்றாரு. ஆனா பாத்தீங்கன்னா பேப்பர் செய்தியில நம்ம படிக்கிறோம், துப்பாக்கி காட்டி மிரட்டினாரு, எங்களை அவர் அடிச்சாரு, அதனாலதான் அப்படின்னு சொல்லி அவர் மேல கொலை முயற்சி அது இதுன்னு வழக்குகள் பதிவு பண்ணப்படுது.
மிரட்டுறாரு அப்படின்னு.
இது முழுக்க முழுக்க அரசியல் ஏமாற்றம், திராவிட அரசியலில் ஏமாற்றம், திராவிட அரசியல் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற பயன் காரணமாக இந்த மாதிரியான செயல்களை செய்து வருகிறார்கள். இதற்கு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் குரலாக இதை எதுவும் பதிவு செஞ்சிருக்காரு. தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த அரசியல் கட்சி இது பதிவு. இதுல என்ன ஒரு விஷயம் நம்ம கவனிச்சு பார்க்கணும், ஒரு தலைவர் வீட்டில் வெடிகுண்டு வீசுறதுக்கு சொல்லி 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல. இதே வந்து ஐயா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டில் இந்த மாதிரி வெடிகுண்டு வீசுறதுக்கு ஒரு அமைப்பு தயாராகி இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கும்.
பெரிய பிரச்சனையா.
அப்போ எதிர்கட்சி தலைவருக்கு பண்ணியிருந்தாலும் இதுமாதிரி பிரச்சனையா இருக்கும். ஆனால் ஒரு தமிழர் என்ற காரணத்திற்காக அவருடைய வளர்ச்சியை பிடிக்காமல் அவருக்கு வந்து நியாயப்படிக்கு இந்த விஷயத்துல எல்லாரும் குரல் கொடுத்துருக்கணும். குறிப்பாக வந்து எதிர்கட்சி தலைவர் அவர்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், எல்லாருமே குரல் கொடுக்கலாம். ஆனால் யாருமே குரல் கொடுக்கலங்கிறது தமிழகம் எங்கே போகிறது, தமிழக அரசியல் களம் எங்கே போகிறது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் நடைமுறையில் இருக்கு.
இப்ப பேசும்போது ஐயா முதல்வர் அப்படின்னீங்க, அவரே என்ன சொல்றாரு, தமிழக மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க, இனி அப்பாவா பாக்குறாங்க, இனி எல்லாரும் அப்பா அப்பாங்கிறாங்க, நீங்க ஐயாங்கிறீங்க அவரை.
இல்லை, நாடா தமிழர்கள் பொறுத்தளவுக்கு வயசானவர்களை முதியவர்களை ஐயான்னு சொல்றது பழக்கம். அது உங்களுக்கு ஆமா.
சரி, ஓ அந்த அர்த்தத்துல சொல்றீங்க. சரி,
அதே மாதிரி தமிழர்கள் ரோட்ல வரோம் போறவன் எவனையுமே அப்பான்லாம் கூப்பிட மாட்டாங்க. அப்பான்னு சொன்னால் அது வந்து தவறான ஒரு அர்த்தத்தை கொடுத்து விடும். குறிப்பா சொல்லணும்னா நம்ம வந்து வயசுல பெரியவங்களை அம்மான்னு சொல்லியோ அக்கான்னு சொல்லியோ பெண்களை வந்து தாயாக சகோதரியாக பழகிறது நம்முடைய பழக்கம். அப்பான்னு கூப்பிடுறது தமிழர்களுடைய நடைமுறையில் இல்லாத ஒன்று. குறிப்பாக நம்ம வந்து பக்கத்து வீட்டில் உள்ள குழந்தைகள் எல்லாம் வந்து அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அங்கிள் அங்கிள் கூப்பிடுங்க, அங்கிள் மாமான்னு கூப்பிடுங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
மாமான்னு கூப்பிடுங்க.
அப்படி பார்க்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து நம்ம எல்லாம் மாமான்னு கூப்பிடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. மாமான்ற வார்த்தைக்கு அவர் பொருத்தமானவராக இருப்பார். அதே சமயத்தில் அப்பான்னு சொல்றதெல்லாம் யாரும் ஏற்றுக்க முடியாது. அவங்களே ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிறதும் அப்பான்னு என்னை எல்லாம் அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான அரசியல். இதில் என்ன என்னன்னு பார்க்கணும்னா இந்த அரசியலை அவர்கள் இப்போது செய்யவில்லை.
அப்பாங்கிற அரசியலை அவங்க இப்போ செய்யல. முன்னாலேயே வந்து பெரியார் ஈவேரா அவர்களே எல்லாரும் என்ன சொல்லி கூப்பிட்டாங்க?
ம்.
தந்தை பெரியார்.
தந்தை பெரியார்
அப்போ பெரியாருக்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி கிடையாது. பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்ட ஒரு ஆளுக்கு 222 ஓட்டு தான் விழுந்திருக்கு. பெரியார் பேரை சொன்னால் நமக்கு எனக்கு வாக்கு கிடையாது. ஆனால் நம்ம தந்தை பெரியாரை அடித்து துரத்தி விட்டு நம்மளே அப்பா ஸ்டாலினா மாறி விடுவோங்கிற அந்த அடிப்படையில் இவர் வந்து அப்பா ஸ்டாலினா மாறிவிட்டார்.
அப்பான்னு சொல்லி ஒரு பெருமிதம் கொள்கிறார்.
பெருமிதம் கொள்கிறார். அதுக்கு காரணம் பெரியாருக்கு வாக்கு வங்கி கிடையாது. பெரியார் போற சொன்னா ஓட்டு விழாது.
கண்டிப்பா.
அதனால பெரியார் எதுக்கு நம்ம தந்தை பெரியார்னு சொல்லி புகழ் பாடணும், அவர் தூக்கி தூர போடுவோம், நம்மளே அப்பாவை மாறிடணும். இவரே மாறிட்டார்.
சரி சரி.
பெரியாரை ஒழிச்சு கட்ட வேண்டுங்கிறத இதோட நோக்கம். பெரியாரோட புகழை ஒழிக்க வேண்டுங்கிறத ஸ்டாலின் ஐயா அவருடைய நோக்கமா இருக்கும்.
இதே மாதிரி ஏற்கனவே சீப்பா ஆதித்தனார், தமிழர் தந்தை சீப்பா ஆதித்தனார் தான் எல்லாமே சொல்லுவாங்க.
ம்
இது வந்து எனக்கு சரியா ஞாபகம் இருந்தால் 1091 92 காலகட்டங்கள்ல ஒரு பத்திரிகையில அதை பத்தி தவறாளி இருந்தான்.
ம்
இந்த தந்தைன்னு சொல்றதுக்கு தமிழர் தந்தை
கரெக்ட். தினமலர் பத்திரிகை ஓப்பனா பேசுங்க, இதுல என்ன இருக்கு?
அதை தவறா போட்டிருந்தாங்க. தவறா போட்ட உடனே பெரிய ஒரு பிரச்சனையாகி அது வந்து அனைவருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
சரி,
யாரு இந்த பத்திரிகைக்கு, தினமலர் பத்திரிகை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நிறைய ஒரு போராட்டங்கள்லாம் நடந்தாங்க. நேராக போய் தினமலர் அலுவலகத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க. பெரிய பிரச்சனையாச்சு. ஆனா அதே மாதிரி இப்போ வந்து இவங்க அப்பாங்கிறாரு இல்லையா,
இல்ல இப்போ தந்தை அப்படிங்கிற வார்த்தை கூட வந்து அது ஒரு மைல்டா போகுது. அப்பா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு வல்கரா இருக்கு. அதாவது வித்தியாசம் இருக்கு.
தந்தைக்கும் அப்பாவுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அவர் சொல்றதுல.
இப்போ குமரி தந்தை மார்சல் நேசமணி நாடார், தேசத்தந்தை மகாத்மா காந்தி,
ஆமா, காந்தி,
நவீன தமிழகத்தின் தந்தை ம.பொ. சிவஞான கிராமணி, தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார்.
ஆதித்தனார்
அப்படிங்கும்போது இந்த தந்தைங்கிற வார்த்தைக்கு மதிப்பும் கண்ணியமான வார்த்தையா இருக்குது.
ஒரு மதிப்பு மிக்க கண்ணியமிக்க ஒரு இருக்கு.
ஆனால் அப்பான்றது வந்து அது ரொம்ப மோசமான ஒரு சிந்தனையா இருக்கு. யாரு நம்ம முதல்வருக்கு எழுதி கொடுத்தாருன்னு தெரியல, யார் ஸ்கிரிப்ட் டைரக்டர்னு தெரியல. அவங்களுக்கு தமிழருடைய கலாச்சாரம் பண்பாடு தெரியாத நபராக தான் அவர் இருப்பார்.
இல்ல எழுதி கண்டிப்பா.
அப்படிப்பட்ட அந்த நபர் எழுதி கொடுக்கறத இவர் பேசுறதுங்கிறது ஏற்றுக்க முடியாது.
சரி, இவரு நான் தமிழர் தான் சொல்லிட்டு இருக்காரு, இவருக்கு தெரியாதா? எழுதி கொடுத்தா கூட அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோமே, அதை வந்து நம்மள 4 பேர் தவறா பேசுவாங்களே, எதிர்கட்சிகளாம் இதில் ஒரு கண்டனம் தெரிவிப்பாங்களே, அந்த எண்ணங்கள்லாம் அவருக்கு தோணலையா?
இல்ல, அவர் வந்து ஒரு நடிகரா இருக்கிறார் அந்த இடத்துல. விஜய் மாதிரி காக்கி கலர் ஃபேண்ட்டு வெள்ளை சட்டை. விஜய் வந்து பவன் கல்யாணம் பார்த்து காப்பி அடிக்கிறாரு.
சரி,
ஜனசேவா கட்சி தலைவரை பார்த்து சந்தன கலர் ஃபேண்ட்டு வெள்ளை சட்டை.
அவர் காப்பி அடிக்கிறார்.
விஜயை பார்த்து ஸ்டாலின் காப்பி அடிக்கிறாரு. இவங்களாம் இப்ப நடிகர்களா மாறிவிட்டார்கள். அதாவது அரசியல்வாதிகள் நடிகர்கள் அரசியல்வாதி ஆகிறாங்களா, அப்போ அவங்களுக்கு போட்டியா அரசியல்வாதிகள் நடிகர்களா மாறிட்டாங்க.
சரி,
அப்போ முன்னாள் நடிகரான ஸ்டாலின் அவர்கள் வந்து அதே மாதிரியான ஒரு இதை ஒரு இயக்குனர் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்றாரு. அவர் ஒரு நடிகர் தானே.
அப்படி நடிகர் நடிச்சிருக்காரு, ஒரு 2-3 படம் நடிச்சிருக்காரு.
ஆமா, அவர் நடிகர் தானே இல்லையா? குறிஞ்சி மலர்னு சொல்லி டிவி தொடர்ல நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆமா நடிச்சிருக்காரு. ஆமா.
அவர் ஒரு நடிகர் தான். அந்த நடிகருங்கிறதுல அந்த நடிப்பு தாகம் அவருக்குள்ள இருக்கிறதுனால இயக்குனர் என்ன சொல்றாரோ அதுபடி நம்ம நடிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு.
இப்ப ஒரு அதாவது இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு திமுக சார்புடையும் அவங்க கூட்டணி கட்சிகள்லாம் கொடி பிடிக்கிறாங்க. பிஜேபி அவங்க வந்து மும்மொழி கொள்கை வந்தா என்ன தவறு, மும்மொழி கொள்கையில நாங்க வந்து இவங்க ஹிந்தியை திணிக்கிறீங்க, ஹிந்தியை கொண்டு வரீங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஹிந்தியை நான் திணிக்கவே சொல்லவே இல்லையே, ஹிந்தி நான் அவங்களை படின்னு சொல்லலையே, 7 மொழி இருக்கு, அதுல நீ ஒன்ன சூஸ் பண்ணிக்கோ அப்படித்தானே சொல்றோம், இதுல எங்க ஹிந்தி திணிப்பு இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழகத்துல தமிழ் மொழியை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து வரக்கூடிய செயல்களை திராவிட ஆட்சியாளர்களும் திராவிட ஆட்சியும் தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1938 முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல தாளமுத்து நாடார், நடராஜன் போன்றவர்கள்லாம் உயிரை விட்டு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். அவர்களுக்கும் இந்த திராவிட அமைப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சொல்ல போனா தமிழர் தளபதி என்று பாராட்டப்பட்ட ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் தலைமையிலாம் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்குது.
நடந்துச்சு.
விருதுநகர் we. Ramasamy Nadar, இந்த மாதிரி மொழி போறதுக்காக நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இதுல திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்களோ திமுகவை சேர்ந்தவர்களோ யாரும் கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாடு என்று பேர் வைப்பதற்காக அண்ணா தான் காரணம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த தேதியை மாற்றி மே 18க்கு மாற்றிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக 76 நாட்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் உயிர் விட்டவர் சங்கரலிங்க நாடார்.
உண்ணாவிரதம் இருந்து
அதே மாதிரி படிக்காத பாமரர்களையும் படிக்க வைக்க வேண்டும் நோக்கத்துல தினத்தந்தி என்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அனைவரையும் தமிழ் படிக்க வைத்தவர் தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்கள். அதே மாதிரி பாருங்க, தமிழ் ஈழ பிரச்சனைக்கு முத்துக்குமார் அவர் ஒரு நாடார். இப்படி தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் என்ன சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாடு மேப் இருக்குல்ல, அதை உருவாக்கியவர்களே நாடார்கள். கன்னியாகுமரி மாவட்ட தாய் தமிழத்தோடு சேர்வதற்கு போராட்டத்தில் யார் இருந்தா? நேசமணி நாடார், தாணுலிங்க நாடார், இந்த மாதிரி சிதம்பரநாத நாடார், குஞ்ச நாடார், இப்படி எல்லாருமே மிகப்பெரிய பட்டியலிடலாம்.
ஆமா ஆமா, ஒரு பட்டியலிடலாமே.
அதே மாதிரி திருத்தணி அதை சுற்றி உள்ள 316 கிராமங்கள் இன்னைக்கு தமிழ்நாடோட இருப்பதுக்கு காரணம் ம.பொ.
மபொசி.
சிவஞான கிராமணி. சென்னை தமிழ்நாட்டோட இருக்கிறதுக்கு காரணம் ம.பொ.
சரிங்க.
சிவகிராமணி. தலைநகரை கொடுத்தேனும் தலையை காப்பேன்னு சொல்லி பெரிய போராட்டங்கள் நடத்தி தமிழ்நாடை மீட்டதுக்கு தமிழர்கள் குறிப்பா இது எல்லாமே நாடார்களுடைய பங்களிப்பு அதிகம். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு நாடார்களுடைய போராட்டத்தை, அவர்களுடைய தியாகத்தை இவர்கள் வந்து எதுவுமே அவங்கள ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, எதுவும் செய்யறது இல்லை. ஆனால் இவர்கள் செஞ்ச மாதிரி ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்கி வருகிறார்கள். இவர்களுடைய இரட்டை நாடகம் என்பதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அரசு பள்ளிக்கூடங்களில் நிறைய பள்ளிக்கூடத்துல முதன்மை பாடத்துல தமிழே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் இருக்குது அரசு பள்ளிகள்ல.
அரசு பள்ளி இல்லை.
அதை தாண்டி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம், இன்டர்நேஷ்னல் பள்ளிக்கூடம்னு சொல்லி நிறைய தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அங்கே வந்து தமிழே கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு மறைமுகமான ஒரு மக்களை அடிமைப்படுத்தும் விதமாக ஒரு மூலச்செலவு செய்யப்பட்டிருக்கு.
இதுல என்ன மக்கள் அடிமைப்படுத்துறாங்க?
அதான் சொல்றேன், அரசு பள்ளிக்கூடங்களில் படித்தால் அவன் வந்து கெட்டு போயிடுவான், அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய நடுத்தர மக்கள் மனதில் பதிவு செஞ்சுட்டாங்க. அதனால பாருங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டு எல்கேஜி யூகேஜிக்கே 20,000 30,000 50,000ன்னு பணம் கொடுத்து சேர்க்கக்கூடிய ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டுருச்சு.
பணம் கொடுத்து சேர்றாங்க.
அது இல்லாம தமிழை கற்றுக்கொண்டால் அவர்களை வந்து ஒரு அவன் தமிழ் மொழியில படிக்கிறான்னு சொல்லி அவங்க அவனை வந்து ஒரு தீண்டத்தகாதவனை போல பார்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி ஆங்கிலத்தையும் ஹிந்தியையும் படிக்கிறது தான் பெருமை அப்படிங்கிற ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் உருவாயிருச்சு. இன்னைக்கு தமிழக முதல்வருடைய திராவிட அமைப்புகள் தான், திமுக தான்.
இல்ல அதை உருவாக்குனது யாரு? அதை சொல்லுங்க.
அதாவது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் உடைய குடும்பத்தினர் நடத்தக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களும் தமிழே கிடையாது,
தமிழ் பேசினால் அபராதம்.
தமிழே கிடையாது. அவங்க அமைச்சர் பெருமக்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்துங்கள்லாம் தமிழ் கிடையாது. சொல்லப்போனா நடிகர் விஜய் இப்ப புதுசா வந்திருக்காருல, நாங்க தமிழ் தமிழர்னு சொல்லிட்டு வந்திருக்காருல, ஆமா, அவரு நடத்துகிற பள்ளிக்கூடத்துல தமிழ் கிடையாது.
விஜய் வித்யாசிரமம் சொல்றாங்க,
திருமாவளவன் நடத்துகிற பள்ளிக்கூடத்துல தமிழ் கிடையாது. ஆனா இவங்க எல்லாமே தமிழை பத்தி பேசுவாங்க. தமிழர்களை ஏமாளிகளாக இவர்கள் வந்து தொடர்ந்து சித்தரிக்கிறாங்க.
சித்தரிக்கிறாங்க.
தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டும் என்றால் முதல்ல என்ன செய்யணும்? தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிக்கூடங்கள், சமச்சீர் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், மெட்ரிகுலேஷனாக இருக்கட்டும், சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், இன்டர்நேஷனல் சிலபஸ் இருக்கட்டும், எல்லாத்துலேயும் முதன்மை பாடமாக தமிழ் கட்டாயம் இடம்பெற வேண்டும். கர்நாடகாவில் அப்படிதான் இருக்கு. கன்னடம் தான் முதல் மொழி. அதை படிச்சுட்டு தான் நீ வந்து ஆங்கிலம் படிக்கணுமா படிச்சுக்கலாம், ஹிந்தி படிக்கணுமா படிச்சுக்கலாம், எது வேணாலும். நேற்று கூட ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. மராட்டிய மொழியில டிக்கெட் கேட்குது கர்நாடகா பஸ்ல, மராட்டிய மொழியில டிக்கெட் கேட்குறாங்க.
அவங்க தாய்மொழியில கேட்கறாங்க.
அவன் வந்து நீ கன்னடத்தில் கேட்டா உனக்கு டிக்கெட்னு சொல்லி பஸ்ஸை விட்டே இறக்கி விட்டுறான். அப்போ அவன் ஒரு
அவ மொழி பற்றில அவ்வளவு தீவிரமா இருக்காங்க.
விதத்துல அது வந்து ஒரு பைத்தியகாரமா தெரிஞ்சா கூட அவனுடைய தாய்மொழியை அவன் அந்த அளவுக்கு மதிக்கிறான். என் தாய் நாட்டுல என்னோட பஸ்ல என் மொழியில நீ டிக்கெட் எடு. ஆனா இங்க பாருங்க, சென்னை முழுக்க சுத்தி பாருங்க, முழுக்க முழுக்க ஆங்கிலத்துல தான் பேர் பலகை இருக்கும். தமிழ் எங்கேயோ ஒரு இடத்துல சின்னதா குட்டியா இருக்கு, மீதி எல்லா இடத்துலயும் ஆங்கிலம் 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 ஆங்கிலம். நம்ம வந்து ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு 1947 போயிட்டு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இன்று வரை ஆங்கிலம் தான் நம்மளை அடக்கி ஆள்றதாக பார்க்கப்படுகிறது. தமிழ் மொழியை முதன்மை மொழியாக்கிவிட்டு இரண்டாவது மொழியாக யாருக்கு என்ன மொழி தேவைப்படுகிறதோ அதை படித்தாலே போதும். இருமொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், வரவேற்கிறோம். ரெண்டாவது மொழியாக என்ன வரணுங்கிறத நாங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆங்கிலம் வந்து எங்கள் மேலே திணிக்கக்கூடாது.
நான் ஹிந்தி விருப்பம் படித்தா ஹிந்தி படிக்கிறேன், மலையாளம் விருப்பப்பட்டால் மலையாளம் படிக்கிறேன், கன்னடம் விருப்பப்பட்டால் கன்னடம் படிக்கிறேன். எதுனாலும் சரி, ரஷ்ய மொழியாக இருக்கட்டும், பிரெஞ்சு மொழியாக இருக்கட்டும், சைனீஸாக இருக்கட்டும், ஜாப்பனீஸாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருந்தாலும் நான் படிக்கிறதுக்கு எனக்கு உரிமை வேணும். ஆனால் என்னுடைய தாய்மொழியை அனைவரும் தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் தாய்மொழி முக்கியம் அப்படிங்கிறத கொண்டு வரணும். ஆனால் இவங்க அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கக்கூடிய வேலையை திராவிட மாடல் ஆட்சி செய்து வருகிறது. அதனாலதான் அவங்க திராவிட மாடல் ஆட்சின்னு ஒரு குழப்பமான பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தமிழ் மாதிரி ஆட்சின்னு தானே சொல்லணும் தமிழ்நாட்டில், அப்படி தானே செய்யணும்.
கண்டிப்பா
ஆனால் அப்படி அவங்க செய்ய மாட்டாங்க.
செய்யணும். தங்கிலீஷ்
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீம்ஸ் கூட ஒன்று பார்த்தேன். ஃபாதர் ஆங்கில மொழி, இப்படி ஒவ்வொரு மொழியாக போடுறாங்க. அப்பா தமிழ் மொழி, ஆனால் இவங்க அப்பான்னு சொல்லி இங்கிலீஷில் போட்டு தங்கிலீஷ்ன்னு சொல்லி திராவிடத்துக்கு ஒரு புதுசாக ஒரு மொழியை உருவாக்குறாங்க.
உருவாக்குறாங்க.
தங்கிலீஷை உருவாக்கி தமிழர்களை கேவலப்படுத்தக்கூடிய செயலை தமிழக முதல்வரே செய்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் யாரும் அவரை எதிர்த்து கேள்வி கேட்ட மாதிரி தெரியல.
மக்களுக்கு இதெல்லாம் புரியுதா இல்லையா?
மக்களுக்கு இதெல்லாம் புரியும், வாக்குச்சீட்டு மூலம் பதிலடி கொடுப்பாங்க. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் வாக்குச்சீட்டு தான். அப்படி இருக்கும்போது அந்த வாக்குச்சீட்டு மூலமாக தான் இவங்க பதிலடி கொடுப்பாங்களே தவிர, அவங்க ரோட்டில் இறங்கி அப்பான்னு எப்படி நீ எங்களை பார்த்து எங்கள் குழந்தைகளை வந்து எங்களை எப்படி உன்னை அப்பான்னு சொல்லி கூப்பிட சொல்கிறேன்னா ரோட்டில் இறங்கி போராட மாட்டாங்க. அப்பான்னு நீ எதுக்கு செயலி உருவாக்கணும்லாம் கேட்க மாட்டாங்க. இவங்க நிறைய விஷயங்களை பாருங்க, மத்திய அரசு செய்கிற கொள்கைகளை இங்கே வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. அவங்க ஹிந்தியில பேர் வச்சிருவாங்க, ஆனால் இவங்க தமிழ்ல பேர் வைக்க மாட்டாங்க.
ஆமா,
முழுக்க முழுக்க மத்திய அரசுடைய அடிவரீதியாக செயல்படக்கூடிய கட்சி தான் திமுக.
திமுக
ஆனால் பார்த்தீங்கன்னா என்னது go get out Stalin, get out Modi, get out Stalin world முழுக்க ட்ரெண்டிங் போடுவாங்க.
get out Modi, இப்ப அது ஒரு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் வந்து நாடகம். அதாவது அமித்ஷா வராரு, திமுகவுடைய கட்சி அலுவலக திறப்பு விழாவுக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன சம்பந்தம்?
சரி,
அவருக்கு போய் அழைப்பில் கொடுத்து, ஐயா டெல்லியில் நாங்கள் வந்து திமுக அலுவலகம் திறக்கிற ஐயா, நீங்கள் வாங்க ஐயான்னு கூப்பிடுறாங்க. அப்போ இதுல இருந்து தெரிய வேண்டாமா திமுகவும் பாஜகவும் எப்படி இரண்டு பேரும் ரகசிய உறவு மட்டும் இல்லாமல் நெருக்கமான உறவுல இருக்காங்கன்னு.
ரகசிய உறவுல இருக்காங்க.
அதே அதிமுக வந்து ஒரு அலுவலகம் திறக்குது, யாரையும் கூப்பிடலையே.
கண்டிப்பா
அப்போ இவங்களுடைய முதலாளியை எந்த இடத்துல கூப்பிடணுமோ அந்த இடத்துல கூப்பிட்டுக்கிறாங்க. இப்போ திமுகவோட முதலாளி பாஜக அப்படிங்கிறது இந்த இதன் மூலம் உறுதியாகுது.
இல்ல, இவங்க இப்ப சமீபத்தில் நீங்க சொன்ன மாதிரி கெட் அவுட் மோடி அப்படின்னு திமுகல இருந்து ஒரு ட்ரெண்ட் பண்றாங்க. உடனே பதிலுக்கு அண்ணாமலை கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் பண்றாங்க. இது என்ன, இது ஒரு ட்ரெண்டிங் அரசியலா? இது இப்படி ஒரு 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 விளையாட்டு தேவையா தமிழ்நாட்டுக்கு?
விளையாட்டு தேவையா இல்லையாங்கிறத தாண்டி அந்த இடத்துல அந்த சூழல்ல மக்களை திசை திருப்பதற்காக ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும். மக்கள் வந்து டெய்லி ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அது பல
எனக்கு இத்தனாயிரம் வந்திருக்கு, எனக்கு வந்து லைக் பண்ணியிருக்காங்க, இவர் எனக்கு இவ்வளவு லட்சக்கணக்காக வந்திருக்கு, இவங்க சொல்றாங்க.
இல்லை, அதுதானே பிரச்சனைகள்லாம் பேசுங்கிற சூழல்லாம் இப்ப கிடையாது.
நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ ஓடிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில திமுகவுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு.
ஊடகவியலாளர்கள் எல்லாருமே திமுகவுக்கு அடிமை ஆயிட்டாங்க.
சரி,
எதை பார்த்தாலும் திமுக திமுக நல்லாட்சி செய்யறாரு. இப்ப கூட சமீபத்துல செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாரு, இப்ப நடப்பது வந்து திராவிட ஆட்சி கிடையாது, காமராஜர் ஆட்சியை தான் முதல்வர் ஸ்டாலின் வழங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடி முன்னாள் தலைவர் மறைந்த EVKS Elangovan கூட சொன்னார்.
இல்ல அது திமுகவில் நிறைய நபர்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கண்ணே. அதாவது திமுகவுடைய அடிவடியாக திமுகவுக்கு ஜாலர் அடித்தாதான் நமக்கு நாளைக்கு ஒரு எம்எல்ஏ ஆக முடியும், நம்ம கட்சி சார்ந்தவர் ஒரு எம்பி ஆக முடியுங்கிற அடிப்படையில தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரோட புகழை கெடுக்கும் விதமாக இந்த மாதிரியான பேச்சுக்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. குறிப்பா செல்வ பெருந்தகை வந்து திராவிட மாடல் ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு சொல்றது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். அதற்கு அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார், மாணிக்க தாகூர் என்ற ஒரு எம்பி.
எப்பி
அந்த வகையில மாணிக் தாகூர் அவர்கள் நம்ம உண்மையாலுமே பாராட்டுவோம். ஆனா காங்கிரஸ் கட்சிக்கோ இப்ப இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கோ காமராஜருக்கோ எந்தவித தொடர்பு இல்லைங்கிறத அவங்க பல்வேறு முறை போஸ்ட் அடிக்கும் போதே தெரியும்.
தெரியும் இருக்காது.
அதுல வந்து போட்டோல காமராஜர் போட்டோவே இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டா காமராஜர் எங்களுடைய எதிரி, அவர் ஸ்தாபன காங்கிரஸ் தலைவர், நாங்களாம் இந்திரா காங்கிரஸ் உடைய ஆட்கள், நாங்களாம் திமுகவுக்கு ஆதரவாளர்கள், திமுக தான் எங்க கட்சியை வளர்த்தது, காமராஜருக்கு எதிராக இந்திரா காந்தி அம்மையார் எங்களுடன் கூட்டணி, இந்திரா காந்தி அம்மையாரே கருணாநிதி அவர்களுடன் கூட்டணி வச்சிருந்தாரு, அதனால நாங்களாம் கருணாநிதி கட்சியுடைய நகமும் சதையும் போடு இருக்கக்கூடிய அமைப்பு, நீங்க காமராஜர் பேரை எப்படி போட சொல்றீங்க அப்படின்னு கேட்கிற காங்கிரஸ்காரர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆட்கள் நிர்வாகிகள்.
இதுதான் இன்றைய ஒரு சூழல். அதனால நம்ம ஒரு திமுகவுடைய ஒரு அணித்தலைவர் வந்து இந்த மாதிரி தான் பேசுவார். ஆனால் இதை இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களா காமராஜருடைய தொண்டர்கள், நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் யாருமே எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல, இதுக்கு ஒரு போராட்டம் கூட முன்னெடுக்கலைங்கிறது வந்து அவங்களுக்கு என்ன இதை போட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வாழும் காமராஜர் ஸ்டாலின் கூட நாளைக்கு போஸ்ட் விட்டுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி நிறைய போஸ்டுகள் ஒட்டப்பட்டிருக்கிறது.
ஆமா, இல்ல இன்னைக்கு இப்ப இன்று மாலை வந்து நம்ம செந்தமிழ் சீமான் வந்து இன்னைக்கு ஆஜராகிறாரு. எப்படி இருக்கும் இந்த சூழ்நிலை?
எப்படி இருக்குன்னா அவர் வந்து அவர் மேல ஒரு வழக்கு, அதுக்கு விசாரணை கூப்பிட்டுருக்காங்க.
கைது செய்யப்படுவாரா?
இது கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற அரசியல்ல வந்து எதுவும் நடக்கலாம். கைது செய்யப்பட்டால் சீமான் வளர்ந்துருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் காரணமாக கைது செய்யாமல் இருக்கலாம். இல்லை கைது செய்தால் அவரை அடக்கி விடலாம்ங்கிற அப்படி அடிப்படையில் கைதும் செய்யலாம். எதுவும் நடக்கலாம். எது நடந்தாலும் அது சீமானுக்கு வந்து முழுக்க முழுக்க தமிழர்களோட ஆதரவு வந்து மிகப்பெரிய அளவில் வர்றதுக்கான ஒரு சூழல் தான் உருவாக்கும். அதாவது இவர் மேல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நடிகை அவர் வந்து ஒரு ஒழுக்கமான ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர் வந்து பல்வேறு இடங்களில் இதே மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு பண்ணி நிறைய பேர்கிட்ட பணம் பறித்த வரலாறுலாம் சமூக வலைதளங்கள் நம்ம நிறைய பார்க்குறோம், பத்திரிகை செய்திகள்லாம் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு வளர்ந்து வர தலைவரை வந்து இந்த மாதிரி திட்டமிட்டு அவமானப்படுத்த வேண்டுங்கிற நோக்கில் செயல்படும் போது ஒட்டுமொத்த தமிழர்களும் அதுக்கு எதிராக நிற்பார்கள். சீமானுக்கு வந்து மேலும் மேலும் ஆதரவு அதிகமாக தான் செய்யும்.
இல்ல, சீமான் மேல வந்து ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு.
அதுல இது ஒரு வழக்கு. இருக்கிற மற்ற வழக்கெல்லாம் விட்டுட்டு இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு அதுல ஏதாவது ஒரு வழக்கை விட்டு அதுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி உரிய ஒரு பாலியல் வழக்கை வந்து இவங்க எடுத்து வர வேண்டிய அவசியம் என்ன?
200க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு.
அது தேவையில்லாம
இல்ல, திராவிடம் வந்து கருத்து ரீதியாக மோதல முடியல, கருத்து ரீதியா யாரையும் விமர்சனம் பண்ண முடியல.
இல்ல அவரே சவால் விடுறாரு, வரப்போகிற தேர்தலை நான் தனித்து நிற்கேன், 234 தொகுதியா நான் ஆள் போடுறேன், திமுக நீயும் தைரியம் இருந்தா தில் இருந்தா நீயும் தனியா வேட்பாளரை போடு, ஆனா ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாது, நான் கொடுக்க மாட்டேன், ரெண்டு பேரும் நிற்போம், எவ்வளவு ஓட்டு வாங்குறோம்னு பார்ப்போம் அப்படின்னு கூப்பிடுறாரு.
ஏன்னா திமுக தமிழக அரசியல இது வரைக்கும் தனியா நின்று போட்டிட்டு ஜெயிச்சதா வரலாறு கிடையாது, போட்டிட்டதே கிடையாது.
கிடையாது கிடையாது,
1967ல எத்தனை கட்சி கூட்டணி, அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் என்ன? இவங்க வந்து கூட்டணி வைக்காம இவங்களால ஆட்சி முடிக்க முடியாது, தேர்தலே நிற்க முடியாது.
முடியாது.
அப்படி இருக்கும்போது சீமான் வந்து அந்த விதத்துல 234 தொகுதியிலும் தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு தண்ணீர்களா தலைவராக இருக்கிறாரு. இது வரைக்கும் அவர் கொள்கையில 234 தொகுதியிலும் தனிச்சு போட்டிடுற அந்த ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு. அவர் சேலஞ்சு பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அவர் சேலஞ்சு இந்த மாதிரி சேலஞ்சை இவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. இவங்களுக்கு என்னன்னா, நம்ம இத்தனை வருஷம் ஆட்சியில இருந்திருக்கோம், எவ்வளவோ பண்ணியிருக்கோம், ஆனா நம்மளால சீமான் அளவுக்கு தனியா நின்று போட்டியிட முடியல, நம்மளால முடியலையே.
ஆமா,
இல்லை அப்படின்னா ஈரோட்டில் போய் ஓட்டுக்கு 1500 2000 கொடுத்து ஓட்டு வாங்குவாங்களா?
கொடுத்து ஜெயிப்பாங்களா
எதிர்த்து நிற்கிறது ஒரே ஒரு கட்சி, சீமான் கட்சிக்கு பயந்து, நாம் தமிழருக்கு பயந்து ஓட்டுக்கு 1500 2000 3000 கொடுத்து நிற்கும் போதே தெரியல அவங்க எந்த அளவுக்கு வீக்கா இருக்காங்கன்னு.
கட்சி? தெரியும்.
அதனால பணம் இல்லாமலோ தனித்தோ போட்டிடுற திராணி திமுகவுக்கு நிச்சயம் கிடையாது. அப்போ இந்த மாதிரியான சேலஞ்சிங் பண்ணும்போது அவரை முடக்க வேண்டும், அடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவறான முறையிலே அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த மாதிரியான வழக்குகளை வந்து பதிவு செய்யறதுங்கிறது, வழக்குகளை தூசி தட்டி மீண்டும் மீண்டும் கொண்டு வர்றதுங்கிறது, அந்த அம்மாவே எத்தனை தடவை வழக்கு கொடுத்து எத்தனை தடவை அதை வாங்கிட்டு திருப்பி வாங்கிட்டு அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப இதை பண்றதுங்கிறது ஏற்றுக்கிட முடியல.
சரி,
இது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
கடைசியா ஒரு கேள்வி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி வந்து தம்முடைய கட்சியுடைய 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நடக்கும்போது மேடையில பேசுறாரு, நல்லா ஆவேசமா பேசுறாரு. பாசிசம் பாயாசம் அப்படின்னு கொள்கை ரீதியாகவும் எதிர்க்கிறாரு, அரசியல் ரீதியாகவும் எதிர்க்கிறாரு. அதாவது திமுகவையும் பிஜேபியும் எதிர்க்கிறாரு. அவரே சொல்றாரு, இவங்க அடிக்கிற மாதிரி அடிப்பாங்களாம், ஆனா அப்புறம் பேசி சேர்ந்துக்கிடுவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி திமுகவையும் பிஜேபியும் ரகசிய கூட்டணி சொல்றாங்க.
சரி,
ஆனா அவர் இதை அந்த விக்கிரவாண்டி மாநாடாகட்டும், இப்ப இந்த நடந்த 2ஆம் ஆண்டு இது ஆகட்டும், ஒரு புத்தக வெளியீட்டுல கலந்து அதுலேயும் சரி, ஆனா அவர் இந்த 2 கட்சிகளை தான் சார்றாரே தவிர அதிமுகவை பத்தி அவர் வந்து வந்து ஒரு ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லை. எப்படி அது அவங்க 2 பேரும் வரப்போற தேர்தலில் கூட்டணி வைத்துக் கொள்வார்கள் என்று அர்த்தமா எடுத்துக்கொள்ளலாமா அதை?
கூட்டணி வைப்பாங்க வைக்கலைன்றது நமக்கு போக போக தான் தெரியும். அதாவது கொள்கை தலைவர்களாக 5 தலைவர்கள் வைத்திருக்கிறார்.
ஆமா,
அந்த 5 தலைவர்களுடைய பிறந்தநாள் நினைவு நாளுக்கு கூட அவரால் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வந்து அவரால் மாலை போட்டு மரியாதை செலுத்த முடியவில்லை.
வீட்டுல படத்தை வச்சு இதை பண்ணிக்கிறாரு.
வீட்டில் உடச்சி கும்பிட்றாரு. அதே வந்து மக்களால் ஏற்றுக்க முடியல, ரசிக்கிற மாதிரி இல்லை. அதே இல்லாம பண்ணையார்த்தனமான ஆட்களுக்கு நாங்கள் வந்து கட்சியில் இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் நேற்று வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன பதவி கொடுத்துருக்காங்க? இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வருமா வராதான்றது போக போக தான் தெரியும். ஆனால் அவர்கள் வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் அளிக்கிறது. அது போக போக தான் அவங்க அரசியல் தெரியும். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்தாரு, வந்துட்டு டார்ச் லைட் எடுத்தாரு, டிவியை உடைச்சாரு.
ஆமா, டிவி உடைச்சாரு,
அப்போ அந்த டிவி கிளம்பி படுத்துக்கிட்டு எனக்கு ஒரு எம்பி சீட்டு வேணுமே அங்கே உழுந்து கிடக்காரு.
கேட்காரு. ஆமா,
உடச்ச டிவி கிளம்பி படுத்துக்கிட்டு, உடச்ச டிவி கிளம்பி படுத்துக்கிட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக அங்கே பாவங்க தாத்தா பேரன் கொள்ளு பேரன் கால கையை பிடிச்சிட்டு இருக்காரு. இது அவருடைய அரசியல் நிலைப்பாடு. அதே மாதிரி நிலைமை கூட விஜய்
அவர் பேசுறாரு, நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல் ஒலிக்குங்கிறாருல.
ஒலிக்கும். அது யார் தனியாக ஒலிக்குதா இல்லை எப்படி ஒலிக்குதுன்றது தெரியல.
தெரியல.
இதுல என்னன்னா விஜய் அந்த மாதிரி ஆயிடுவாரான்ற எண்ணம் கூட இருக்கு. ஒரு எலெக்ஷன்ல நின்று தன்னுடைய வாக்கு வங்கி எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பலத்தை வச்சு நம்ம எப்படி முன்னேறணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணுமே தவிர முதல் தடவையாக ஒரு கூட்டணி வைக்கிறது அது அவங்களுடைய கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதுதான்.
அதுதான்
அதுல நம்ம சொல்ல முடியாது. கூட்டணி வச்சே நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுகவை வீழ்த்துவதற்கு விஜய் போன்ற கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போறது நல்லதுதான்.
இப்ப வந்து அவருடைய வேகம் வந்து அதிகமா இருக்க, அதாவது மாவட்டந்தோறும் அமைப்பாளர் போறது, பொறுப்பாளர் போறது, ஒன்றியம் போறது, பூத் கமிட்டி போறதுடைய வேலைகள்லாம் இப்பவே ரொம்ப படு வேகமா ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காரு
இல்லை, எப்பவுமே புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது பொருளாதார ரீதியாக பலமாக இருக்கிற ஒருத்தர் ஆரம்பிக்கும் போது அது இந்த மாதிரி வேகமாக இருக்கிறது இயல்பான ஒன்று தான். விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிக ரசிகர் மன்றங்களை கொண்ட ஒரு தலைவர், நடிகர், புக்கிராமல் வரைக்கும் கிளைகள் உள்ள ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தாரு.
தலைவர், அவரு நடிகர்.
சொல்லப்போனால் ரசிகர் மன்ற கொடியை தான் கட்சி கொடியாக இருந்தார். கொடியை வந்து அவர் ஆல்ரெடி மக்கள் மனதில் பதிவு பண்ண ஒரு தலைவராக இருந்தார். அப்புறம் எலெக்ஷன் நின்னாரு. அப்படி நிற்கும் போது அவரே ஒரு தொகுதி தான் ஜெயிக்க முடிஞ்சுது.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராக, அதுக்கப்புறம் உங்களுக்கு வரலாறு தெரியும். அந்த மாதிரி விஜய் வந்து அதே அளவுக்கு கட்டமைப்பு உள்ளவர் தான், கட்டமைப்பை உருவாக்கக்கூடியவர் தான்.
சரி,
ஆனால் அது ஒரு தனிச்சு நின்று நிரூபிப்பாரா இல்லை கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராக இருந்து போக போக தான் பார்க்கணும். ஆனால் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு, இந்த தேர்தலில் அவர் நின்று எதிர்கட்சி தலைவர் ஆவாருங்காரு. அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் பார்க்க தோணுது இருக்கிற சூழ்நிலையில பார்க்கும்போது.
ஆமா, ஏன்னா அவருடைய ஆலோசகர் என்ன சொல்றாரு, ஆளுங்க நாங்க வந்து ஆட்சி பிடிப்புன்னு சொல்லலை, எதிர்கட்சி தலைவராக வருவோன்றாங்க.
சொல்லல. ஆமா, எதிர்கட்சி தலைவராக ஆவார் அப்படி.
அப்போ விஜயகாந்த் போன்று இவர்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சு கொண்டு எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கான ஒரு சூழல் வாய்ப்புகள் இருக்கு. அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
சரி, ஹரி ரமேஷ், நீங்க சொன்ன மாதிரி இந்த 2026 தேர்தலில் ஏடிஎம்கேயும் விஜயும் கூட்டணி சேர்றாங்களா இல்லையா, மற்றும் திமுகவுடைய பிரச்சனைகள் எப்படி ஆயிட்டு இருக்கு, தனித்து சீமான் கூப்பிடுற மாதிரி ஒருவேளை அவங்க ரோசை வந்து அண்ணன் சீமான் கூப்பிட்டாரு நானும் தனித்து நிக்கேன் அப்படின்னு ஒரு நிற்கக்கூடிய வாய்ப்பு வருமா?
இல்ல அப்படி வராது. எப்படி கேட்டீங்கன்னா 2014 அதிமுக தனிச்சு போட்டியிட்டு தமிழகத்துல 38 எம்பி சீட்டு ஜெயிச்சாங்க.
வராது.
ஆமா, தனித்து நின்னாங்கல்ல.
திமுக அப்போ என்ன பண்ணிச்சு? திமுக கன்னியாகுமரி தொகுதியில டெபாசிட் போச்சு. ஃபர்ஸ்ட் இடம் பாஜக, ரெண்டாவது இடம் காங்கிரஸ், மூணாவது அதிமுக, நாலாவது தான் திமுக. இதுதான் தமிழ்நாட்டுடைய அந்த நிலவரம்.
சரி,
அப்படிங்கும்போது அவங்க அந்த மாதிரி விஷப்பறிக்கலாக இருக்க மாட்டாங்க.
மாட்டாங்க,
கூட்டணி இல்லாமல் அவங்களால ஒரு தொகுதியில கூட நிற்க முடியாது, நின்று ஜெயிக்க முடியாது.
நிற்க முடியாது. சரி ரமேஷ், பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லது, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.